தான் எதிர்காலத்தை கூட தூக்கி எறிஞ்சிட்டு தன் சாதிக்காக தன் இனத்துக்காக ஒரு படுகொலையை செஞ்சுட்டு ஜெயிலுக்கு போன அந்த அவன் தாண்ட மனுஷன். தடகாலத்துல இவ்வளவு தூரம் ஓடி கீடி பெரிய அளவுல பிரைஸ் வாங்கின பையன் முட்டுன்னு உட்காந்து யோசிக்கல இல்ல, தம்ம அக்கா பொழப்பு நாசமா போகும்னு நினைக்கல இல்ல. எங்க அந்த பிள்ளை மனசார லவ் பண்ணுதுங்க, அந்த பிள்ளை காதலிச்ச பிள்ளை எம்பிட்டு மன ரணமாயி போய் கிடந்திருக்கும். இந்த பஞ்சாயத்து பண்றது, இந்த அட்வைஸ் பண்றதெல்லாம் உன் ஜாதி சனத்தோட வச்சுக்க, அல்லது உன் வாட்ஸ்அப் குரூப்ல வச்சுக்க. வணக்கம் தோழர்களே. திருநெல்வேலி மாவட்டத்துல நடந்த சாதி ஆணவ படுகொலை இந்தியாவை, தமிழ்நாட்டை உலுக்கியது. மிகப்பெரிய பேசுபொருளான இன்னொரு சாதி ஆணவ படுகொலை அது. சாதி என்கிற மனநிலை இறுகி போயிருக்கிற தமிழ் சமூகத்துல இந்த படுகொலை இன்னொரு மனசாட்சியை உலுக்கிற ஒரு படுகொலையா இருந்தது. இந்த படுகொலை செய்யப்பட்ட கவினுடைய காதலி இன்றைக்கு ஒரு வீடியோவை வெளியிட்டிருக்கிறார். அந்த வீடியோ தான் இன்றைக்கு பேசுபொருளாயிருக்கு, வைரலாயிருக்கு சமூக வலைத்தளங்கள்ல. அதை குறித்து நாம் பேச வேண்டியிருக்கு. அதோட இந்த சாதி வெறியர்களுடைய ஆட்டம் இருக்கு பாருங்க, வேற லெவல்லங்க, வேற லெவல் ஆட்டம். என்ன நடந்துட்டு இருக்கு அப்படின்னா, இந்த ஆணவ படுகொலைக்கு அப்புறம் சமூக வலைத்தளங்கள்ல ரெண்டு குரூப்பா வேலை பார்க்கறாங்க. ஒரு பக்கம் இந்த சாதி ஆணவ படுகொலையை நியாயப்படுத்துற கும்பல், இன்னொரு பக்கம் நீ மனுஷனே இல்லடா, மனுஷனா மாறுடா அப்படின்னு தங்கள் பக்கத்துல இருக்கிற சாதி ஆணவ படுகொலைக்கு எதிரான பிரச்சாரம் செய்கிற அல்லது அது எதிரான கருத்துரையாடக்கூடிய ஒரு கூட்டம். இதுல இந்த சாதி ஆணவ படுகொலையை நேர்மை நீதினு பாராட்டுது வர ஒரு கூட்டம், மூல சத்த குரூப்பு, இந்த மூளை வறண்ட குரூப்பு, மூளை இயங்காத குரூப் ஒரு குரூப் இருக்குல்ல, அதுங்க பயங்கரமா சமூக வலைத்தளத்துல போட்டுட்டு இருக்காங்க. மாவீரன்டா, இப்படிதாண்டா காடு வெட்டிய குருவை காலி பண்ணீங்க. மாவீரன் தெரியுமா அந்த பையன் தான் எதிர்காலத்தை கூட தூக்கி எறிஞ்சிட்டு தன் சாதிக்காக தன் இனத்துக்காக ஒரு படுகொலையை செஞ்சுட்டு ஜெயிலுக்கு போன அந்த அவன் தாண்ட மனுஷன். அவனுக்காக நான் உயிரை விட வேண்டாம், அவனுக்காக நான் அவன் தான் முட்டா பையன். சாதி வெறி ஏறி கிறுக்கு பிடிச்சி போய் அவன் தான் இப்படி ஒரு படுகொலையை செஞ்சு ரெண்டு குடும்பத்தை நடுத்தருவுல நிப்பாட்டியிருக்கான். ஒன்னு சொந்த குடும்பம், இன்னொன்னு காதலிச்சதுக்காக அந்த பையன் குடும்பம். ரெண்டு குடும்பம் நாசமா போச்சு. இந்த இந்த பையன் செஞ்ச தப்புக்காக அவங்க அக்காவுடைய கனவுல மண்ணள்ளி போட்டேன். அந்த பொண்ணு காதலிச்சேன்னு வெளிப்படையா சொல்லுது, என் காதல் ட்ரூ லவ் அப்படின்னுது. அப்ப அந்த பிள்ளை கனவுல மண்ணள்ளி போட்டேன் ஒரு பக்கம், இன்னொரு பக்கம் அவங்க அப்பனை தூக்கி ஜெயில வச்சாச்சு. இந்த பையனுக்கு குண்டாசு, அவங்க அம்மா சஸ்பெண்டு, இந்த குடும்பம் நாசமா போச்சா? ஒரு நிமிஷம் யோசிக்க வேண்டிய விஷயத்தை யோசிக்கலன்னா இப்படித்தான் நடுத்தருவுல நாசமா போகும் குடும்பம். இப்ப எந்த சாதிக்காரை வந்து உனக்காக நிப்பா? சோசியல் மீடியாவில எழுதுவான், எந்த சாதிக்காரை உனக்காக நிப்பான்? எவனும் நிக்க மாட்டான். உங்களை எல்லாம் சாதி சாதின்னு கிளப்பி விட்டான் பாரு உங்க சாதி சங்க தலைவன், அவனுக்கு உங்க சாதி சங்கத்துல இருக்கிறது ஆதாயம், அதன் மூலமா அவனுக்கு ஒரு தற்பெருமை பெருமை கிடைக்கும், இன்னொன்னு கட்ட பஞ்சாயத்து பண்ணி பணம் கிடைக்கும். அதனால அவன் உன் மூளையை பூரா கசக்கி விட்டுட்டு இருப்பான். நீங்க என்ன பண்ணிக்கிட்டு இருப்பீங்க? அவன் சொல்றதெல்லாம் மண்டையாட்டிக்கிட்டு கொலகாரனாகி தெருவுல நிப்பீங்க. ஆனா அந்த சாதி சங்க தலைவன் இவ்வளவு பேசிவிட்டு தெருவுல வெட்டுறா அடிரா புர்றா, இவன் அடிச்சா நாங்க வருவோம், அவன் அடிச்சா நீங்க வருவோம்னு பேசுறவன் பூரா தெம்பா தெரிவான். அவன் தெளிவா நாலு முன்னாடி கட்டிக்கிட்டு நம்ம நசுக்கு நாப்புல குடும்பம் நடத்திக்கிட்டு இருப்பேன். அவன் சாதிக்கு ஒரு ஆளுங்களை கல்யாணம் பண்ணி வச்சிருப்பான். ஆனா ஒன்னையே சாதி வெறியே தூண்டி வச்சிருப்பான். இந்த அடிப்படை விஷயத்தை கூட புரியாத முட்டா பயல்களா இருந்தா இப்படித்தான் தெருவுல நிக்கணும். இன்னொரு விஷயம் இருக்குங்க, இதை எப்படி பார்த்தாங்கன்னா, இந்த சப்போர்ட் பண்றவன் இருக்கான் பாருங்க, அவன் மாவீரனா பார்த்தா எல்லாம் பார்த்தா இன்னொரு விஷயத்தையும் பாக்குறான். இந்த பையன் வந்து ஒரு அத்லட்டு, தடகள வீரன். அந்த தடகளத்துல அவன் எக்கச்சக்கமான பரிசு வாங்கியிருக்கான். அதெல்லாம் போட்டு பாருங்க, இப்படிப்பட்ட ஒரு பையன் எல்லாத்தையும் விட்டுட்டான்றான். தடகளத்துல இவ்வளவு தூரம் ஓடி ஈடி பெரிய அளவுல பிரைஸ் வாங்கின பையன் முட்டூன்னு உட்காந்து யோசிக்கல, தம்ம அக்கா பொழப்பு நாசமா போகும்னு நினைக்கல. எங்க அந்த பிள்ளை மனசார லவ் பண்ணுதுங்க, அந்த பிள்ளை காதலிச்ச பிள்ளை எம்பிட்டு மன ரணமாகி போய் கிடந்திருக்கும். எல்லாத்தையும் வீணாக்கி போட்டீங்களா, ஒரு ஒரு நிமிஷத்துல எல்லாத்தையும் காணாமாக்கிட்டீங்களா. இவன் என்ன வீரன்? ஓடி பரிசு வாங்குறவன் வீரன் கிடையாது. உட்காந்து யோசிச்சு சரி தப்புன்றத சரி செஞ்சுக்கிட்டு வாழ்றவன் தான் வீரன். என்னால முடியுன்றதுக்காக நாலு பேரை அடிக்கிறவன் வீரன் இல்ல, என்னால முடிஞ்சாலும் நிதானமா நின்னு யோசிச்சு முடிவெடுக்கிறவன் தான் வீரன். அப்படி பார்த்தா இவன் ஒரு கோழை. சாதி வெறி எவனோ தூண்டி விட்டா கொலைக்க சொல்ற இடத்துல கொலைக்கிறதும் கடிக்க சொல்ற இடத்துல கடிக்கிறீங்க கடிக்கிற ஏவல் நாய் தான் அந்த பையன். யாரு? சுர்ஜித். சுர்ஜித் ஒரு ஏவல் நாய். உன்னை ஏவி விட்டவன் நிம்மதியா இருக்கேன், உன் குடும்பம் தான் நாசமா போச்சு. இந்த பக்கம் வந்தீங்கன்னா இந்த கவின் கொலை செய்யப்பட்டார் இல்லையா, அந்த பையன் கோல்டு மெடல் டிஸ்டிங்ஷன் யூனிவர்சிட்டியில அவ்வளவு நல்லா படிக்கிற பையன். அந்த பையன் வந்து அவ்வளவு பல லட்சம் ரூபாய் சம்பளம் வாங்கிட்டு இருக்கிற பையன். சின்ன வயசுல இருந்து ரெண்டு பேரும் ஒன்னா படிச்சு ஒன்னா வளர்ந்து காதலிச்சு ஒருத்தர் ஒருத்தர் புரிஞ்சுக்கிட்டவங்க. இந்த பையனை இவன் ஃப்ரெண்ட்ஸோட இருக்கிற போட்டோ எல்லாத்தையும் பொம்பளை பிள்ளைங்களோட இருக்கிற போட்டோ அப்புறம் கட் பண்ணி கொலாஜ் பண்ணி கொண்டு வந்து போட்டு பாருங்க பாருங்க இவன் ஒரு பொம்பளை பொறுக்கின்னு கவினை சொல்லிட்டு இருக்கிறானுங்க. தன்னுடைய தோழிகளோடு தன்னுடைய ஃப்ரெண்ட்ஸோட நின்று கவின் எடுத்திருக்கிற போட்டோ எல்லாம் கொலாஜ் பண்ணி போட்டான் பாரு. அவனுக்கெல்லாம் மகள் இருந்தாலும் ரொம்ப மோசமான வாழ்க்கையா இருக்கும். அவனுக்கெல்லாம் கல்யாணம் முடிஞ்சா பொண்டாட்டிகளுக்கு படுமோசமான வாழ்க்கையா இருக்கும். எங்க ஆம்பளையும் பொம்பளையும் பழகிறது இவ்வளவு கேவலமா பாக்குறான்னா இவனுக்கெல்லாம் பொம்பளை பிள்ளைங்க இருந்துச்சுன்னா எப்படி பாப்பான்னு கேள்வி இருக்குல்ல. இன்னைக்கு சமூகம் வளர்ந்துருக்கு, எல்லாரும் வேலைக்கு போறோம். வேலைக்கு போற இடத்துல பலரையும் சந்திக்க வேண்டியிருக்கும். எல்லாரும் பொருளாதாரம் ஈட்டக்கூடிய இடத்துல ஆண் பெண் ரெண்டு பேரும். அதனால ரெண்டு பேரும் சேர்ந்து வேலை பார்க்குற இடத்துல ஒருத்தர் ஒருத்தர் பேச வேண்டிய சூழல் இருக்கும். அதுல யார் நேர்மையா நடக்கிறாங்களோ அவங்ககிட்ட பொம்பளை பிள்ளைங்க அதிகமா பேசுங்க. யார் ஒழுங்கா நடந்துக்கிறாங்களோ அவங்க கூட கூடுதல் நம்பிக்கையோட பேசுவாங்க. அப்படி பார்த்தா கவின் எல்லாரும் கூடயும் நல்லா பேசியிருக்கான், நட்பை பாராட்டியிருக்கான். நீங்க இன்னொன்னு சொல்லுங்க, எல்லா திருக்கோஸ்தனத்தை பண்ணா பொம்பளை பிள்ளைங்க கண்டுபிடிக்காதா? இதே கொலை செஞ்சுட்டு போன சுர்ஜித் அக்கா அவனுக்கு விஷ ஊசி போட்டிருக்காது. ஏன் அவன் பிறந்த நாளைக்கு கேக்க வெட்டி ஒரு ரிங்கை வாங்கிட்டு போய் மோதிரம் தங்க மோதிரத்தை வாங்கி அவன்கிட்ட கொடுத்து அந்த கையில போட்டு விட்டு பாருங்க.
பாத்தீங்கல்ல? அப்ப ஆசைப்பட்டு ஒரு கனவு வாழ்க்கையை உருவாக்கி இருக்காங்க. இந்த சாதி வெறி பிடிச்சி திரியிற சல்லி பயலுக, இத்த பயலுக இப்படி கிளப்பி விட்டு ஒரு ரெண்டு குடும்பத்தை நாசமாக்குறதா மிச்சம். இன்னொரு விஷயமும் இருக்குங்க அதுல. இதுல பஞ்சாயத்து பண்றதுக்கு ஹரிநாடார்னு ஒருத்தர் வந்தாரு. உங்களுக்கு தெரியும், விஜயலட்சுமி கேஸ்ல சிக்கினே மிரட்டினாருன்னு பிடிச்சி அடிச்சு உள்ள தள்ளினது. அப்புறம் நிறைய ஏமாத்து கேஸ் இருக்கு, நிறைய பேர்கிட்ட ஏமாத்தி வாங்கினது, இப்படி பல கேஸ் பட்டவர் அவர். ஒவ்வொரு முறையும் எலெக்ஷன்ல நிப்பாரு, அஞ்சு பேர் கூட ஓட்டு போட மாட்டாங்க, தோத்துருவாரு, வீட்டுக்கு போயிடுவாரு. அப்பப்ப வந்து கருத்து சொல்லுவாரு. கருத்து கந்தசாமி அவரு. வனத்தோட மேய்ஞ்சாலும் இனத்தோட சேரணும். ஆஹா, என்ன பெரிய கண்டுபிடிப்பு. சில பேர்லாம் சொல்றாங்க ஆஹ் சாதி கிடையாது மதம் கிடையாதுன்னு. சாதி கிடையாது மதம் கிடையாதுன்னு சொல்லிட்டு போவாங்க. ஆனா என்ன தெரியுமா அப்படின்னா அரை மணி நேரத்துக்கு உளறி கொட்டிருக்கான் அந்த ஆளு. எனக்கு என்ன கோவம்னா, ஹரி நாடார்னு போட்டிருக்கீல்ல, இந்த நாடார்னு பின்னாடி பேர் போட்டுக்கிறதுக்கு முன்னாடி ஒரு முந்நூறு ஆண்டு கால போராட்ட வரலாறு நாடார்களுக்கு இருக்கு. இதுக்கு ஒன்றும் தெரியாது, இது ஒரு அறவேக்காடு. இது வாட்டுக்கு மைக் கிடைச்ச இடத்துல வீடியோ எடுக்கிற இடத்துல எல்லாம் பேசி தெரியுது. நகை நட்டை போட்டுக்கிட்டு அரைவேக்காடா தெரிய மாட்டான். அவர் என்ன பேசியிருக்காரு? வனத்தோட போனாலும் இனத்தோட போகணும். இனம்னா என்னய்யா? என்னன்னா என்ன? மனுஷன் இனம். ஒரு மனுஷனுக்கு கஷ்டம்னா இன்னொரு மனுஷன் கூட நின்று துணைக்கு நிக்கணும். இதெல்லாம் விடுங்க, சாதி இல்லை மதம் இல்லைன்றவாலும் சொல்ல அதெல்லாம் ஓகே, அதெல்லாம் பதில் சொல்ற அளவுக்குலாம் பெரிய ஆள் கிடையாது. ஆனா ஒரு கேள்வி எனக்கு இருக்கு. இந்த நாடார் சமூகத்தினுடைய போராட்ட வரலாறு இருக்குல்ல, அதுல முக்கியமான இடம் என்ன தெரியுங்களா? சாதி இழிவில் இருந்து தன்னை மீட்டு கொண்டது. அவன் ஒரு இது வச்சான் பாப்பா, ஒரு குறி வச்சான். மற்ற சாதிக்காரெல்லாம் தொட்டா தீட்டு, நாடார்களை பார்த்தாலே தீட்டுனா, சாணான பார்த்தாலே தீட்டுனா. அந்த இடத்துல இருந்து அடிச்சு ஓட விட்டு ஜெயிச்ச கூட்டம் தான் நாடார்கள். இது மாதிரி அறவே கடை அல்லுசுல எல்லாம் பேசி அந்த இனத்தோடைய மதிப்பு குறைக்க கூடாது. இந்த வீடியோ பார்த்தா அரிநாடாருக்கு புரியும் நினைக்கிறேன்.
ரோட்ல ஒரு நாடார் பையன், நாடார் குலத்தை சேர்ந்த ஒரு பையன் உள்ள நுழைஞ்சிட்டான்னு சொல்லி எங்க தாத்தா வீட்டுல வெட்டியானோ தலையாரில வீட்டுல கால் பிடிச்சு விட்டுட்டு இருப்பாங்க தாத்தாவுக்கு. எங்க அம்மா சின்ன குழந்தை சொல்லுவாங்க, அந்த பையனை தலைகீழ கட்டி தொங்க விட்டு அடிச்சிருக்காரு எங்க தாத்தா. நான் ஓப்பன் ஸ்டேட்மெண்ட்.
இப்ப அரிநாடாருக்கு புரிஞ்சிருக்கும் அந்த காலத்துல நம்மளை எப்படி நடத்துனாங்க. நம்ம தாத்தையும் பாட்டைங்களை தெருவுல போக விடல, நம்ம தாத்தையும் பாட்டைங்களை மனுஷனா மதிக்கல, தலையில கட்டி அடிச்சிருக்காங்க. எதுக்குன்னா தெருவுக்குள்ள போயிட்டாங்களாம். அப்ப நம்மளை பார்த்தாலே தீட்டுன்ற ஒரு கூட்டத்துல இன்னைக்கு என் கைப்படாம ஏதாவது ஒரு பொருளை நீ வாங்கிருவியா அப்படின்னு கெத்தா கேட்கறதுக்கு ஒரு சமூகம் முன்னூறு ஆண்டு போராடி இருக்கு. இதெல்லாம் நேத்து நேரம் வந்து உட்கார்ந்துட்டு உருட்டிக்கிட்டு இருக்கு, ஓரமா போயிடணும். இந்த பஞ்சாயத்து பண்றது, இந்த அட்வைஸ் பண்றதெல்லாம் உன் ஜாதி சனத்தோட வச்சுக்க, அல்லது உன் வாட்ஸ்அப் குரூப்ல வச்சுக்க. எனக்கு தெரியுங்க, சாதி மறுப்பு திருமணம் பண்ணிக்கிட்ட பலரை எனக்கு தெரியும், பல தோழர்கள் இருக்காங்க. ஏதோ ஒரு வழியில கல்யாணம் நடக்குங்க. ஆனா ஒரு கட்டத்துல மாப்பிள்ளை என் மாப்பிள்ளைலாம் தங்கம், நானே தேடி இருந்தாலும் இந்த மாப்பிள்ளை கிடைக்க மாட்டாரு அப்படின்னு பேசின பல குடும்பங்கள் நான் பார்த்திருக்கேன். இன்னைக்கு தமிழ் குடும்பங்கள் முன்னேறி வருது. பிள்ளைக்கு பிடிக்குது, பிடிச்சிருக்குப்பா, அந்த பையனும் அவனும் ஒரே இடத்துல வேலை பார்க்குறாங்க, நாளைக்கு நல்லா இருந்துக்கிறோம், புள்ள ஆசைப்படுது, சரி நம்ம ஊர்ல வச்சாதானே என்ன சாதி என்னன்னு பிரச்சனை வரும், மெட்ராஸ் கூட்டிட்டு போய் கல்யாணத்தை முடிச்சு விட்டுருவோம் அப்படின்னு பல குடும்பங்கள் கல்யாணம் முடிக்கிறது நான் பார்த்திருக்கேன். எல்லாரையும் மொத்தமா சாதி வெறிக்குள்ள அடக்கக்கூடாதுன்றக்காக சொல்றேன். ஒரு ஒரு பக்கம் மக்கள் மாறிக்கிட்டு இருக்காங்க, இன்னொரு பக்கம் அந்த சாக்கடைக்குள்ள கடந்து உருள்ற பண்ணிங்களும் இருந்துகிட்டே இருக்குங்க. எல்லாம் இருக்கட்டுங்க, அந்த பொண்ணு என்ன பேசுச்சு அதானே கேக்குறீங்க. அந்த பொண்ணு வீடியோவில் வந்துட்டு ரொம்ப வருத்தமா, முகம் வாட்டமா, அழுது அழுது கண்ணெல்லாம் கருப்பா போய் உட்கார்ந்துருக்கு. தோற்றத்துல பேசும்போது சைட்ல சைட்ல பார்த்துட்டு பார்த்துட்டு பேசுது. நீங்க இப்படியான சூழ்நிலையில ரெண்டு பக்கத்துக்கும் தெரிஞ்ச ஒரு பொண்ணு என்ன மனநிலையில இருப்பான்னு பாருங்க. ஒரு பக்கம் தான் விருப்பப்பட்டு பெரிய கனவுகளோடு காதலிச்ச ரொம்ப வருஷம் ஃப்ரெண்டும் கூட, ஒரு ஃப்ரெண்டு காதல்னா வர்றதெல்லாம் பெரிய விஷயம், நம்மள நல்லா புரிஞ்சுக்கிட்டவங்களா இருப்பாங்க. அப்ப ஃப்ரெண்டும் கூட காதலனும் கூட. அப்ப அவங்க வந்து ஒரு பக்கம் அந்த பொண்ணுக்கு அவனை கொன்னுட்டாங்களேன்ற பரிதவிப்பு இருக்கும். இன்னொரு பக்கம் நீங்க பாத்தீங்க அப்படின்னா தான் தம்பியே கொலை பண்ணிட்டான், இந்த பழி. ரெண்டாவது தன் தம்பியே தான் வாழ்க்கைக்கு எடுத்துட்டான், மன வருத்தம். இன்னொரு பக்கம் அப்பா அம்மா எல்லாரும் வேலையும் போச்சு, அவங்க அப்புறம் புற தூக்கி உள்ள ஒன்னா போட்டுட்டு இருக்காங்க, ஒவ்வொரு ஆளா உள்ள தூக்கி போட்டுட்டு இருக்காங்க. அப்ப இந்த நெருக்கடி அந்த பிள்ளைக்கு இருக்கு, அந்த முகத்துல தெரியுது. அந்த பிள்ளை ஒரு ஒரு முறையும் பதற்றத்தோட பார்த்து பார்த்து பேசுது, ஏதோ அப்படியே பேசணும் அப்படின்றதுக்காக பேசுது. ரெண்டாவது விஷயம், அதெல்லாம் அதுல ஒரு விஷயம் தெளிவா இருக்கு. நான் லவ் பண்ணேன், ஆமா நான் லவ் பண்ணேன், என் லவ் ட்ரூ லவ் தான், எனக்கு அதுல மாற்றே இல்லை. நானும் அவனும் கொஞ்ச நாள் என்கிட்ட டைம் கேட்டான் அவன், நம்ம வந்து வீட்டுல சொல்லலாம் அப்படின் போது கொஞ்ச நாள் டைம், ஒரு ஆறு மாசம் டைம் கொடு, நான் சில செட்டில்மெண்ட்ஸ் எல்லாம் பண்ணிக்கிறேன், பண்ணிட்டேன்னா நம்ம சந்தோஷமா நம்ம லைஃபை தொடங்கலாம் அப்படின்னு அவன் எனக்கு ஒரு ஆறு மாசம் கேட்டான். சுர்ஜித்தும் கவினும் பேசிக்கிட்டாங்க, போன மே மாசம் முப்பதாம் தேதி பேசிக்கிட்டாங்க. பேசிக்கிட்டவங்க என் தம்பி வந்து எங்க அப்பாட்ட சொல்லி கொடுத்துட்டான். எங்க அப்பா என்கிட்ட கேட்டாரு காதலிக்கிறான்னு, இல்லப்பா அப்படின்னு நான் சொல்லிட்டேன். ஏன்னா ஆறு மாசம் அவன் என்கிட்ட டைம் கேட்டதுனால. அதுக்கப்புறம் என்ன நடந்துச்சு எனக்கு யூகிக்க முடியல. டக்குன்னு வந்தா இந்த படுகொலை நடந்து போச்சு. அப்புறம் அவங்க தாத்தா போன கதை வந்த கதை எல்லாமே சொல்லுது, அன்னைக்கு என்னென்னலாம் நடந்துச்சுன்றதெல்லாம் சொல்லுதுன்னு வச்சுக்கோங்கவே. ஒரு பெரிய பதற்றத்துல அந்த புள்ள இருக்கு, ஒரு பெரிய கவலையில இருக்கு, இன்னும் சொல்ல போனா ஒரு நெருக்கடியில இருக்கும். எங்க அம்மா அப்பா, எங்க அம்மாவுக்கு அப்பாவுக்கு இதுல எந்த தொடர்பு இல்லை, அவங்கள விட்டுருங்க, எங்களை பத்தி எல்லாம் பேசுனீங்க, என்னென்னமோ பேசுனீங்க, எவ்வளவோ பேசுனீங்க, இனிமேலாவது எங்களை விட்டுருங்கன்னு பேசுறாங்க. அப்ப சமூக வலைத்தளங்கள்ல இவங்க குறித்த உரையாடல் இவங்களுக்கு ஒரு பெரிய மன நெருக்கடியை கொடுக்குது. அவங்க வீட்டாளுகளுடைய நிர்பந்தத்துல அந்த பிள்ளை பேசுதுன்றத நல்லாவே தெரியுது அந்த வீடியோல. கேளுங்க.
எனக்கும் கவின்க்கும் என்ன நடந்ததுன்னு எனக்கும் அவனுக்கும் மட்டும்தான் தெரியும். எங்கள் ரிலேஷன்ஷிப் பற்றியோ எங்கள் ரெண்டு பேரை பற்றியோ இனி யாருமே தப்பாக பேச வேண்டாம்.
இப்ப என்ன நம்ம கவலை இருக்கு அப்படின்னா, இந்த நெருக்கடியில, உளவியலா நெருக்கடியில அந்த பிள்ளைய போட்டு பாடா படுத்துவாங்க. ஒண்ணு, நாளைக்கு கோர்ட்டு கீர்ட்டுக்கு வந்தா நான் லவ்வே பண்ணலன்னு கூட சொல்ல வைப்பாங்க. ஆனா இன்னைக்கு அது முடியாது. ஏன் அப்படின்னா இது தொழில் நுட்ப காலம். இப்ப தொழில்நுட்ப காலத்துல ஒரே ஒரு நம்பர் எடுத்து போனா நீ எத்தனை வருஷம் பேசிட்டு இருக்குன்ற வரைக்கும் எடுத்துக்கலாம்.
இனி எங்க இருந்த, எங்க பேசின, எந்த டைம்ல யார் யார் எங்க இருந்தா எல்லாத்தையும் கண்டுபிடிச்சுக்கலாம். அஞ்சு நிமிஷம் முடிச்சு உள்ள தள்ளிடலாம். அதனால அந்த பொய்யை சொல்ல முடியாது. காதலிச்ச உண்மையை அந்த பிள்ளை ஒத்துக்கிட்டு தான் ஆகணும். ரெண்டாவது விஷயம் என்ன அப்படின்னா, அந்த குடும்பம் இனி அந்த ஆளுங்க என்னென்ன பண்ணுவாங்களோ மொத்த சாதிக்காரன்னு உட்காந்து கும்மி அடிப்பானுங்க. அந்த பிள்ளைய உண்டு இல்லைன்னு பண்ணி கிட்டத்தட்ட அவங்க சொல்றதுக்கெல்லாம் பூம் பூம் மாடு மாதிரி மண்டையாட்டுற ஒரு இடத்துக்கு கொண்டு வந்து நிப்பாட்டுவாங்கன்றதுல மாற்று கருத்தே இல்லை. ஆனா ஒரு குடும்பம் தன்னுடைய கனவை இழந்திருக்கு, கவினுடைய குடும்பம் அப்படின்றதான். நமக்கு என்ன கவலை அப்படின்னா, எடப்பாடியார் காலத்துல மூன்று குழந்தைகள் ஒரே நாள்ல தற்கொலை பண்ணி செத்து போனாங்க. அவங்க மரணத்தை கண்டு கொதிச்சு போய் நாங்க உடனடியாக ரெண்டு மணி நேரத்துல நண்பர்கள் தெரிஞ்சவங்க ஃபேஸ்புக்ல போட்டு கூடி போராட்டம் பண்ணதுக்கு எங்களுக்கு பிடிவாரன்ட்டு முந்த நாள் போட்டிருக்காங்க. ஒரு நீட்டுக்கான போராட்டம், என் பிள்ளை செத்து போச்சுன்னு போராட்டம் பண்ண எங்களுக்கு பிடிவாரன்ட்டு போட்டிருக்காங்க. காவல்துறை அதை அந்த கேஸை வந்து அரசு தள்ளுபடி செஞ்சும் அவங்க தள்ளுபடி பண்ண மாட்டாங்க. ஆனா இவ்வளோ பெரிய ஆயுதங்களோட தெரிஞ்ச ஒரு பயலை கண்காணிக்கல, ஒரு காவல்துறையினுடைய பிள்ளைங்களை ஒழுங்கா வளர்க்கல, இவ்வளோ பெரிய வேலை நடந்திருக்கு. அவங்க அங்க இருக்கிற உளவுத்துறைனா இது வேடிக்கை பார்த்துட்டு இருந்துச்சா? சைஃபர் கிரைம் என்ன வேடிக்கை பார்த்துட்டு இருந்துச்சா? கேள்வி இருக்குல்ல. எங்க மேல வன்மத்தோட இன்னமும் விடாம துரத்திக்கிட்டு இருக்கீங்கல்ல, போராட்ட வழக்குக்கே கைது வாரண்ட் பிறப்பிக்கிறீங்கல்ல, அப்புறம் இவ்வளோ பெரிய கொலகாரங்களை வேடிக்கை பார்த்துட்டு இருக்கீங்க.